திவாகரை கண்ணா பின்னான்னு வந்து சத்தம் போடுறாங்க நம்ம இந்துமதி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயந்தி வந்து யார்கிட்டயோ வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அசோக்குங்கிற நண்பர்கிட்ட நான் கேட்டது நீங்கள் இன்னமும் ரெடி பண்ணாமல் இருக்கீங்களே, எத்தனை வாட்டி தான் உங்கள் கடைக்கு வந்து நான் கேட்பேன்னு தெரியல, காசு தான் முன்னாடியே கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. யார்கிட்ட வந்து இவ பேசிக்கிட்டு இருக்கா, நம்ம இருக்கும்போதே அசோக்குங்கிற ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருக்காளா, இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திவாகர் வந்து இதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடி யார் அது அப்படின்னு ஃபோனை வாங்கி பிடுங்கி அப்படியே வந்து பேசுகிறாங்க. நாங்கள் இது மாதிரி ஒரு கடையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, கடையிலேருந்தா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கடைன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி விசாரித்து எல்லாத்தையும் டீட்டெயில் வாங்கினோன்னா ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. நான் வந்து பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி தூக்கி போடுறாங்க. நான் இருக்கும்போது தானே நீ ஃபோனில் வந்து பேசியிருக்கணும், நான் இல்லாதப்ப ஃபோனில் பேசுறியே, என்னடி உனக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அநியாயமாக பேசாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். தெரிஞ்சவரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இது எல்லாத்தையும் இந்துமதி பார்க்குறாங்க. என்னது இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாமல் நீ பேசினல்ல அதுவே தப்பு தான் சொல்லிட்டு ஏதோ ஒரு குச்சி மாதிரி ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வராங்க. கையை நீற்றி அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இல்லைங்க வேணாங்க, உங்களுக்கு தெரியாமல் தான் நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட செல்லுபடியே ஆகாது, இங்கே நீ இது மாதிரி பண்ணனா என்ன அர்த்தம்னு உனக்கே நல்லா தெரியும், கையை நீட்டு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக இந்துமதி பார்க்குறாங்க. இனிமேட்டு அமைதியாக இருந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு இந்துமதி மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கரெக்டாக அடிக்கிறப்ப கையை பிடிக்கிறாங்க. சார் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, ரொம்பவே தப்பு. அப்படி அவங்க என்ன பாவம் பண்ணாங்க, என் அப்பாவை நல்லபடியாக வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து அமுச்சு வச்சது இவங்க தான் காரணம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக நம்ம கேள்வி கேட்கலன்னா வேறு யார் கேள்வி கேட்பாங்கிற மாதிரி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. கையை விட்ரி, இல்லாட்டி அவளுக்கு கொடுக்க வேண்டியதை உனக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் கையில் குச்சி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அந்த குச்சியை வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க நம்ம இந்துமதி. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணாதீங்க ஜெயந்தி அக்கா, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறப்ப திவாகர் செமையாக வந்து ஜெயந்தியை வந்து முறைக்கிறாங்க. நான் சொல்லாமல் என்னோட மனைவி இங்கேருந்து போகமாட்டா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா போங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது ஜெயந்தி மாட்டுக்கும் இவ்வளோ நேரம் திவாகர் பின்னாடி இருக்காங்க. அவங்க இந்துமதி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. பார்த்தீங்களா, நான் ஒன்றும் மிரட்டியெல்லாம் அவங்கள பேச வைக்கலை, அன்பு பாசத்தினால என் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. உனக்கு அந்தளவு தைரியம் ஆயிடுச்சா, இந்துமதி கூப்பிட்டான்னு அவளுக்கு பின்னாடி வந்து நிற்பியா, இதெல்லாம் கொஞ்சம் கூட என்னால் ஜீர்ணிக்க முடியாது, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே இந்துமதியை அடிக்கலான்னு கை தூக்கி கையை கிட்ட கொண்டு வராங்க. அப்பன்னு பார்த்து கையை தடுத்து நிப்பாட்டுறாங்க. நான் ஒன்றும் அடிக்கிறதெல்லாம் வாங்கிக்கணும்னு எந்த விதத்துலையும் அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. புரிஞ்சுக்கங்க அதை முதல்ல. நீங்கள் யார் என்னெல்லாம் அடிக்கிறதுக்கு உனக்கு என்னையா உரிமை இருக்குது? இஷ்டத்துக்கு நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணுவியா என்ன? இவங்கள மாதிரி நான் அமைதியாக கேள்வியே கேட்காம மௌனமாக இருப்பேன்னு நினச்சியா? அவ்வளோதான் சொல்லிட்டேன். பேப்பரில் எழுதி கொடுத்தான்னு வச்சுக்கியேன், அடுத்த நொடியே உன்னோட கதி என்ன ஆகும் தெரியுமா? நானும் போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு பார்த்தா அவங்கள பார்க்குற மாதிரியே நானும் அதே மாதிரி அமைதியாக கை கட்டி நிற்கணும்னு நினச்சியான்னு சொல்லி திவாகரை வெளுத்தெடுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான், அளவுக்கு மீறி தாண்டிச்சு அவ்வளோதான். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏம்மா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? வேற எப்படி சொன்னாதான் இவங்களுக்கு புரிய வரும்? இது மாதிரி அதிரடியாக வந்து சொன்னாதான் இவங்களுக்கு புரிய வரும். சும்மா எப்போ பார்த்தாலும் அமைதியாக இருக்கிறதெல்லாம் தப்பு. இல்லைங்க அவளை மன்னிச்சிருங்க, அவள் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டா, நான் வேணா அடி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ யாருன்னு காட்டிட்டல்ல, நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு திவாகர் மட்டும் கோவமாக போயிட்டு ரூம் கதவை சாத்திக்கிறாங்க. இருக்கிற எல்லா பொருளையும் உடைக்கிறாங்க. செம்மையாக வந்து கத்துறாங்க. என்ன தைரியம் இருந்தா என் கையை பிடிச்சி என் பொண்டாட்டி முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துவா, இனிமேட்டு அவள் எப்படி என்ன மதிப்பா? என்னடா அது சத்திய சோதனை ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல திவாகர். பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ணலாம்? இவ ரொம்ப புத்திசாலியாச்சே, நம்ம என்ன செஞ்சாலும் இவ தவிடுபடி ஆக்கிடுவா, அது வாய்ப்பே இல்லை, வேற ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஜெயந்தி சொல்கிறாங்க, ஏமா அவரை பற்றி புரிஞ்சிக்காம என்னை அடிச்சிருந்தா அடிச்சுட்டு போட்டுன்னு விட்டுருக்க வேண்டியதானே, நீ தடுக்க வந்து ரெண்டு மூணு வசனம்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசி கடைசியில் நீ அவரோட கோவத்தை சம்பாரிச்சிட்ட. பதிலுக்கு அண்ணங்கிட்ட சொன்னால் என்ன ஆகும்? அவர் நியாயமானவர் தான், புரிஞ்சுப்பாப்புல, இவர் மாதிரிலாம் கிடையாது, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவர் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேஷுவலாக காஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜெயந்தி, ஏங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருங்க. சரி இந்த விஷயத்த வெளியில் யார்ட்டையும் சொல்லிடாத. இல்லை சொல்ல மாட்டேன், மன்னிச்சிட்டீங்கல்ல, அவளை மன்னிக்கிறதுக்கு எனக்கு என்ன கோவம் வராதவன் நினச்சியா? எனக்கு செம்மையாக கோவம் வருது, இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி இந்துமதியை கூப்பிடு, நான் பேசணும்னு சொல்லு. சரிங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏ இந்துமதி அவர் உன்னை கூப்பிட்றாரு வான்னு சொன்னோன்னே, அமைதியாக இருமா, நீ எதுவும் சத்தம் போட்டு பேசிடாத, நீ சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, ஆனால் நீ சொன்னதை கேட்டு எனக்கு இப்போ ஒரு யோசனை தோணுச்சு. ஜெயந்தி நான் செஞ்சது தப்பாக இருந்தா என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது ஜெயந்திக்கே ஒன்றும் புரியல, எப்படிடா அந்த மனுஷன் அடுத்த செகண்ட் வந்து மாறிட்டாப்லையே, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே அடுத்த செகண்ட்லாம் மாறுறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே போகிறாங்க. அக்கா அவர் இன்னமும் கோவமாக தான் இருக்கார், சும்மா வந்து நடிச்சிட்டு போகிறாங்க. அதுதான் எனக்கும் தெரியுதுமா, என்ன செய்ய போகிறாருன்னு தெரிலையே, ஆனால் இந்த அளவுக்கு அவர் மாறுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. எதுக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா எல்லாம் கரெக்டாகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
அண்ணா என்னண்ணா ரொம்ப நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன வேணும்? நான் சில பல விஷயத்தை செய்ய சொல்கிறேன், அதை எனக்காக செய்யணும் சரியா? சரிண்ணா. இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபோன் அடித்து அவளுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லு. அவளே திருமணத்துக்காக இங்கேயும் அங்கேயும் பணத்துக்காக அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீ தரேன்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறத நீ ஏற்பாடெல்லாம் செய்யணும். அவள் அக்காக்காரியை தூக்கி உள்ளே வச்சா மட்டும்தான் இங்கே நான் சந்தோஷமாக இருப்பேன். சரிண்ணே ஃபோன் நம்பர்லாம் கொடுங்கண்ணே, நான் பேசிவிட்டு அடுத்தது எதுவாக இருந்தாலும் யோசிச்சு சொல்கிறேன்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்றாங்க. இப்போ ஃபோன் பண்ண வேணாம், சாயங்காலமாக ஃபோன் பண்ணு சரியான்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க திவாகர். இந்துமதி, நீ என்கிட்ட வந்து பகைச்சிருக்கக்கூடாது. இப்போ உன்னால் உங்கள் அக்கா மாட்டிக்க போகிறா, உள்ளே போக போகிறா, எல்லாருக்கும் தெரிய போகுது. கல்யாணமாக பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, உன் அக்கா வாழ்க்கையை செட்டில் ஆக்கணும்னு நினைக்கிறியா? நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. யார் உன்னை மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேங்கிற மாதிரி அதிரடி பண்ணிக்கிட்டு இருக்காரு திவாகர். இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் தவிடுபடி ஆக்கிடுவாங்க நம்ம இந்துமதி. இதுதான் அப்கமிங் எபிசோட் ட்ராக்காக வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுன்னே சொல்லலாம்.